ஹாய், என்னோடய ஸ்டைல் எள்ளு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதுதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எள்ளு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது வறுக்கும் போது வீடே ஃபுல்லாக ஒரே மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளேவர். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்து வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மல்லி, காஞ்ச மிளகா, ஒரு லெமன் சைஸ் புளி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது வறுத்ததுக்கப்புறம் நல்லா இதெல்லாம் ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா சூப்பரான யம்மியான எள்ளு சட்னி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு சட்னி ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூடான வடித்த சாதத்தில் எள்ளு சட்னி போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. Thank you.